ஹாய் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நம்மளோட லைவுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து வாங்க. எல்லாருமே எல்லாருக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாருக்குமே சேனல் இருக்கு நண்பர்களே. எல்லாருமே எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. அக்கா இன்னைக்கு பாடல் பாடுவீங்களா? நைட்டு ஓட்டுனது பத்தலையா பூபதி? ஒரு முறுக்கு லேசு பார்சல் பார்சல் வாங்கிக்கோ வாங்கிக்கோ கோபி, உனக்கு இல்லாததா? அடுத்து கொஞ்சம் பரவாயில்லக்கா, பட் இன்னும் க்யூர் ஆகல, விட்டு விட்டு வருது அக்கா ஃபீவர். அப்படி தாண்டா இருக்கும், உடனே க்யூர் ஆகாது. கொஞ்சம் கேர்ஃபுல்லா இரு, டேப்லெட்லாம் கரெக்டா சாப்பிடு, ஓகேவா? நீங்க என்ன சாப்பிட்டீங்க பூபதி அப்படின்னு சதீஷ் தம்பி கேட்குறான். அக்ஷயா வாங்க, ஹாய் அக்கா. அக்ஷயம்மா வாங்க வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க அக்ஷய், நல்லா இருக்கீங்களா? மைக்கேல் அண்ணா நான் சாப்பிட்டேன் அப்படின்னு காவியா தங்கம் சொல்லுது. லேஸ் எனக்கு இந்தாங்க, உங்களுக்கு தான், வாங்க வாங்க, தான் போன்ல கொடுக்குறேன் கொடுக்குறேன், எடுத்துக்கோங்க. இன்னைக்கு அமாவாசையை சாமி கும்பிட்டு சாம்பார் ரசம் சாதம். ஆமா ஆமா, இன்னைக்கு அமாவாசை, எல்லாரும் கடைக்கு பக்கத்து கடையில இருக்க எல்லாரும் போறாங்க. அங்க ஒரு கோவில் இருக்காங்க, அமாவாசைக்கு ரொம்ப ஃபேமஸா இருக்கும். சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேக்குறான். அக்ஷமா நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? ஓகே அக்கா அப்படின்னு வாணி சொல்றா. சுஜி அக்கா நீ சாப்பிட்டியாக்கா அப்படின்னு காவியா கேக்குது. சாப்பிட்டேன்டா காவி தங்கம். பூபதி அண்ணா அப்படின்னு அக்ஷுமா ஹாப்பியா இருக்காங்க பூபதியை பார்த்தோன்னா. சதீஷ் ஓகே பூபதி அப்படிங்கிறாங்க. அக்கா கொஞ்சம் சீக்கிரமா லைவ் போடுங்க அக்கா. அப்படியாடா, ஓகேடா. எப்ப நைட்டா? நைட் ரொம்ப லேட் ஆயிடுச்சுடா, சார்ஜர் இல்லடா. என்ன சமையலக்கா? இன்னைக்கு தக்காளி சாதமும் ஆனியன் ரைத்தாவும். அக்ஷுமா நீங்க என்ன சாப்பிட்டீங்க? கடலை பார்சல் போடு சுஜி காக்கா, பார்சல் அனுப்பு. வரேன் வரேன். அக்ஷயாமா தங்கச்சி ஹாப்பி அப்படின்னு பூபதி. நைட்டு நான் பாட்டா பாடிக்கிட்டு இருந்தேன். இந்த பூபதி வந்து என்னைய பாராட்ட தள்ளி, அக்கா உங்க வாய்ஸ் சூப்பரா இருக்கு சூப்பரா இருக்கு நானும் பாடிட்டு இருந்தேன். அக்கா இதோட நிறுத்திக்க நிறுத்திக்கன்னு பஜனையை க்ளோஸ் பண்ண சொல்லிட்டாங்க. மைக்கேல் ஹாப்பியா இருக்கான். புதினா துவையல் ரசம் சாதம், வாவ் சூப்பர் சூப்பர். புதினா துவையலா? மழை பொழிகின்றதே, ஊர்வலம் நடக்கின்றதே, மைக்கேல் தம்பி அப்படின்னு சொல்லி பாப்கார்ன், கேக்கு, சாக்லேட் எல்லாம் கொடுக்குறாங்க. கோபிகா தங்கம். லைவ்ல இருக்கவங்க சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக் அண்ட் சப்போர்ட் தான் எங்களுக்கு ஒரு சின்ன மோட்டிவேஷனா, பெரிய மோட்டிவேஷனாவே இருக்கும். இப்போ ஒரு பாட்டு பாடு சுஜிக்கா. பாட்டு பாடவா? பக்கத்துல ஆள் உட்காந்துருக்காங்க, என்ன பண்றதுனே தெரியல. இருங்க காட்டுறேன். கீழே சேர்ல உட்காந்துருக்காங்களா? நான் பேசுறதுக்கே பயந்து அப்படியே கேட்கணும், எனக்கு ஒரு பயம் இருக்கு. ஐயோ நெட்டு சுத்துதா? அம்மை பாசமலக்கா அப்படின்னு கார்த்திக் வந்துட்டான். கார்த்திக் தம்பி வாடா வாடா, எப்படி இருக்க?
கார்த்திக் வா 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 வா, எப்படி இருக்க கார்த்திக்? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? அக்கா நேத்து நீங்க நல்லா பாடுனீங்க, சூப்பரா இருந்துச்சு. ஓட்டுற ஓட்டுற லைக் டன்க்கா, thank you கார்த்திமா. சாப்பிட்டியா? அக்ஷுமா அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. கோபி அக்கா நான் சாப்பிட்டேன் அக்கா, நீங்க சாப்பிட்டீங்களா அப்படின்னு காவியா தங்க கேக்குது. கோபி சிரிப்பு. சொல்லுங்க அண்ணா அப்படிங்கிறாங்க. பையனக்கா சாப்பிட்டேனக்கா. என்ன சாப்பிட்ட? கடையில இருக்கியா? பேக்கரியில இருக்கியாமா? முறுக்கு பார்சல் போடு, கடலை பார்சல் போடு. சுஜி அக்கா முறுக்கு தானே, வா வா, உனக்கு இல்லாத முறுக்கா? பாரு முறுக்கு, முறுக்கு தெரியுதா? முறுக்கு, சின்ன முறுக்கு. இது 5 ரூபா அந்த முறுக்கு. ஆனா நான் ஃப்ரீயாவே தரேன். இது வந்து ஒரு முறுக்கு ஒரு ரூபா, அது ஃப்ரீயா தரேன், வாங்கிக்கோ. பொழிகின்றதே. கீரை குழம்பு ரைஸ் அக்காவா? சூப்பர்ரா தம்பி, அடி தூளு, அடி அடி தூள் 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 கிளப்பி போடு. காஃபி கொடுக்குறாங்க. ஐயோ நல்ல கிளைமேட், காஃபி கொடுக்குற. நிஜமாவே காஃபி குடிச்சேன்னா சூப்பரா இருக்கும் கோபிமா. சொல்லுங்க, லைவ்ல நிறைய ஃப்ரெண்ட்ஸ். தேன் மிட்டாய் இருக்குமா உங்க கடையில? தேன் மிட்டாய் தாம்மா இல்ல, தேன் மிட்டாய் வரல. எங்க கடை வந்து என்ன மேக்சிமம் இருக்குன்னா, எங்க கடையில வந்து அது பசங்களுக்கு தான் வாட்டர் பாட்டிலு, கப்பு, அப்புறமா கார ஸ்வீட்ஸ், காரம் அதுதான் இருக்கும்.